யாரு சார் இது? புது பிஏவா?
ம் தம்பி, என்னோட பிஏ கிடையாது, யமனுக்கே பிஏ. புரியல? ரமா சாப்டரை க்ளோஸ் பண்ண போறதே தம்பி தான். என்ன மேடம் இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல டக்குன்னு இறங்கிடணும்.
என்ன சார், அக்காக்கே அட்வைஸா?
அப்படி இல்ல, ஒருவேளை ரமா சொந்தங்கிறதுனால யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது.
அப்ப தேவையில்லாத திங்கிங்க, விட்டு தள்ளுங்க. நம்ம ஆளு பக்கா பிளானோட வந்திருக்கான். தம்பி, ரமாவை எப்படி முடிக்க போறேன்னு நீயே மேடத்திட்ட சொல்லு.
மேடம்,
இதுல ஒன்னும் ரிஸ்க் இல்லையே.
எந்த ரிஸ்க்கும் இல்லை மேடம். அவங்க அப்படியே கடலுக்குள்ளே இறங்குறப்ப நான் காலை பிடிச்சி உள்ளே இழுத்துடுறேன். வயசானவங்கன்னு வேற சொல்கிறீங்க, ரொம்ப நேரம் உள்ள போராட முடியாது, ஈஸியாக முடிஞ்சிடும்.
சரி, இத நீங்க மட்டும் தனியா பண்ண போறீங்களா?
இல்லை, நமக்குன்னு ஆளுங்க இருக்காங்க, அவங்கள கூட வச்சுக்கிட்டு பக்காவாக முடிச்சிடுறேன்.
ஆனா ஒண்ணு தம்பி, தவறி கூட என் பேரு அதுல வந்துடக்கூடாது, புரியுதா?
அதெல்லாம் ஏன் பொறுப்பு மேடம், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். சொன்னது புரிஞ்சதில்ல? வேலை நீட்டா இருக்கணும். இந்தாவும் அட்வான்ஸ்.